ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறை உடையவர்கள் மேலோர். மகாகவி பாரதியார் இந்த தமிழ்நாட்டில் ஜாதியை ஒழிக்கிறதுக்காக தன்னோட வாழ்க்கையவே பணயம் வச்சாருங்க. அவர் பிறந்தது ஒரு பிராமண குலத்தில். ஆனால் தாழ்த்தப்பட்ட குழந்தைகளை தன் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து அவங்கள தோளில் வச்சு கொண்டாடுவார். அப்பேற்பட்ட பாரதியாரை அவர் சமுதாயத்திலிருந்து ஏச்சு பேச்சுக்கு ஆளானார். அப்போ அதையெல்லாம் அவர் தொடச்சி தூக்கி எறிஞ்சிட்டார். எறிஞ்சிட்டு இன்னைக்கு நிலைமைக்கு இதுதான்டா தேவை அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஜாதியை தீண்டாமையை ஒழிக்கிறதுக்கு ரொம்ப பாடுபட்டார். ஒருத்தன் ஜாதி தீண்டாமை அன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருந்த காலகட்டம். இந்த மாதிரி ஆணவ கொலைகள் இன்றைக்கி தான் தென் மாவட்டத்தில் தான் ஆணவ கொலைகள் அதிகம்னு பேசுகிறாங்க. கிடையாதுங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்குது ஆணவ கொலைகள், இந்தியா முழுக்க இருக்குது. இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதை ஒழிக்கணுங்கிற தலைவர்கள் இங்கே வந்து வரல. ஜாதியை ஒழிக்கணும்னு பேசுகிறாங்களே ஒழிய செயலுக்கு கொண்டு வரல. ஆனால் பாரதியார் நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே அதை வந்து செயல்படுத்தி காட்டினார். தன் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போனாருங்க அந்த குழந்தைகளை. கூட்டு போய் அவங்கள சாப்பிட வச்சு அவங்களோட வாழ்ந்தார், அவங்கள எடுத்து வளர்த்தாரு. அந்த மாதிரி தலைவர்கள் யாருமே உருவாகலை. நம்ம திராவிட நாடுன்னு பேசுகிறோம், பேச்சு தான். ஆனால் இங்கே எல்லாமே வாக்கு அரசியல். ஜாதி இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாதுங்க. புத்தகத்தில் மட்டும்தான் பாரதியாரோட பாட்டு இருக்குது, ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு. ஆனால் நான் உள்ளே நுழைஞ்ச உடனே நீ என்ன ஜாதின்னு என் சர்டிஃபிகேட்டில் கேட்குறாங்க, அரசாங்கம் கேட்குது. என் ஜாதி பேரை நாங்கள் போட வேண்டியது இருக்குது. என் ஜாதி, ஒவ்வொருத்தரோட ஜாதி பேரை வச்சு தான் அவங்களுக்கான உரிமைகள் இங்கே கொடுக்கப்படுது. அந்த ஜாதியோட ஒதுக்கீட்டை வச்சு தான் வேலை கிடைக்கிது. அப்படிங்கிறப்ப ஜாதி அழியிறதுக்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. ஜாதி இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த ஜாதியை ஒழிக்கணும்னு நினைக்கிற அரசியல்வாதிகள் இன்னும் வரல. இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது தமிழ்நாட்டில். இதில் ஒரு கொஞ்சம் கணிசமான தனி தொகுதிகள் இருக்குது. அந்த தனி தொகுதிகளில் மட்டும்தான் தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் வந்து எம்எல்ஏவாக இருப்பாங்க. மிச்சம் இருக்க தொகுதியிலெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்கங்க. ஆனால் அவங்க எல்லா தொகுதியிலையும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அந்த வாய்ப்பை அந்த தீ ஜாதி தீண்டாமையை பேசக்கூடிய அந்த பெரிய பெரிய கட்சிகளே அதை விரும்புறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் வாக்கு வங்கி, ஜாதி தான். ஆகையால் ஜாதி ஒழியணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் மனசு வைக்கணும், அரசு மனசு வைக்கணும் முத. இப்போ எனக்கு வந்து ஜாதி பிடிக்கலை, எனக்கு எந்த ஜாதியும் தேவையில்லை, மனித இனம்தான் எனக்கு தேவை. அப்போ நான் விருப்பப்பட்டால் எனக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்கணும். ஜாதிகள் இல்லாத ஒரு இவங்க ஒரு இனம், ஜாதிகள் இல்லாத இனம்னு ஒரு இனத்தை கொண்டு வாங்க. எப்படி பிள்ளைமாரு, தேவமாரு, பள்ளர், பறையர், கோணார்னு இருக்குதோ, ஜாதியற்றவர் அப்படின்னு ஒரு இனத்தை கொண்டு வாங்க. நாங்கள் அதுக்குள்ளே போகிறோம், எங்களுக்கு ஜாதி வேண்டாம், இந்த ஜாதிகள்லாம் துறந்துட்டு நாங்கள் அதுக்குள்ளே போகிறோம். அப்படி போனோம்னா அங்கே சமத்துவம் வளரும்ல. அந்த இடத்துல ஜாதிகள் இல்லாமல் எல்லாரும் விரும்புகிறவங்கள திருமணம் செய்யலாமே. அப்போ அந்த சமுதாயம் வளரும்போது வருங்காலத்தில் ஜாதி அப்படிங்கிறது ஒன்று, அந்த தீ, அந்த ஜாதியிலே பாருங்கள் தீயை வச்சுருக்கான், எரியும், கொழுந்து விட்டு எரியக்கூடியது. அப்போ அது மறைஞ்சு போயிடும். அதுக்காவது அரசாங்கம் ஒரு முயற்சி எடுக்கணும். ஆனால் இங்கே மனிதன் இந்த ஜாதியில் தான் தீண்டாமல் இருக்குன்னு நினச்சிட்டு மதம் மாறி போகிறான். அங்கேயும் இந்த ஜாதியை பின்னாடியே தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த மதத்து பேரை சொல்லி ஜாதியையும் போட்டுக்கிறான். நான் கிறித்துவ, பின்னாடி ஜாதி, எந்த மதத்துக்கு போகிறானோ அந்த ஜாதியை வச்சுக்கிறான். அப்போ அந்த ஜாதி இல்லாமல் அவனால் வாழ முடியாது மனிதனால். அது இருக்கிற வரைக்கும் இந்த ஆணவ கொலைகளை தடுக்கவே முடியாது, நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதியிலையும் கட்டமைப்பு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது, எங்கேயுமே அது குறைஞ்ச மாதிரி தெரியலை. பாரதியாருக்கு அப்புறம் ஒரு தலைவன் பிறக்கவே இல்லை ஜாதிகள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு. ஆகையால் ஜாதி வேண்டான்னு நினைக்கிற அந்த மக்களை அவங்களுக்கு ஒரு லைனை கொடுங்க, அவங்களும் அந்த ஒரு இதில் வரட்டும், அவங்களுக்கு சலுகைகளை கொடுங்க, அரசு பணியில் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஜாதியே இல்லைன்னு சொல்லி தனியாக வர்றவங்களுக்கு அப்போ தாங்க அந்த ஜாதியை ஒழிக்க முடியும். இன்றைக்கும் எத்தனையோ பேர் ஜாதி மாறி திருமணம் செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அரசு பணியில் முக்கியத்துவம் கொடுங்க, அவங்களுக்கு அரசு வேலை கொடுங்க, அவங்களால தான் ஜாதி அழியும். எத்தனை எனக்கு தெரிய நிறைய நண்பர்கள் இருக்காங்கங்க. பள்ளர் வந்து தேவரில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, பிள்ளைவாழில் இருந்து நாய்க்கமாரில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, செட்டிமாரில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லா ஜாதியும் கலந்து தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கு நீங்கள் அரசு பணி கொடுத்தீங்கன்னா ஜாதி அழியும். அதை விடுத்து விட்டு நம்ம இந்த இப்படி கொலைகள் நடக்கும்போது காதல் அப்படிங்கிறது அந்த காதலுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. அவன் எப்படி ஜாதியே தெரியாமல் அவன் வாரான்னு நமக்கு தெரியலை. ஏன்னா இன்றைக்கி ஒரு சின்ன பைய கூட அந்த ஜாதி அடையாளங்களை தன் உடம்புல வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகிறான். ஒவ்வொரு அந்த நல்ல தேசிய தலைவர்களெல்லாம் ஜாதி தலைவர் ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி மாறி சமுதாயம் இன்றைக்கி சீர்கெட்டு போய் கிடக்குது. தேசிய தலைவரை எல்லாரும் கொண்டாடணும், ஆனால் நான் மட்டும்தான் கொண்டாடுவேன்னு அப்படி மாற்றிட்டாங்க. அப்படி இருக்க சமுதாயத்தில் ஜாதிகளை ஒழிக்கணும் அப்படின்னா கலப்பு திருமணம் செய்கிறவங்களுக்கு அரசு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு இந்த சமுதாயத்தில் வாழ்கிறதுக்கான வழிவகைகளை செஞ்சு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா ஜாதியை ஒழிக்க முடியும். பாரதியின் கனவு.